அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் பார்க்க போகிறோம். விளாகில் சின்ன சின்ன க்ளீனிங் டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளாக் கரெக்டாக ஈவினிங் 5:30லேருந்து இந்த விளாக் எடுக்க ஆரம்பித்தேன். இந்த விளாக் அப்படியே கண்டினியூவாக உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு 5:30க்கு மேலே தான் விளாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். வீடு வந்து ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்தது. பாப்பா விளையாட்டு ஜாமான் எல்லாமே அங்கங்கே போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடு எல்லாமே நல்லா நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். நான் வீடு எப்போவுமே காலையில் அப்புறம் ஈவினிங் 2 டைம் க்ளீன் பண்ணுவேன். ஆனால் குட்டி பிள்ளைங்க இருந்தாலே நான் சொல்லவே தேவையில்லை. கண்டிப்பாக வீட்டை ஒரு 3-4 தடவைக்கு மேலே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த சாம்பிராணி வந்து எப்போவுமே நான் பொருத்தி வச்சுருவேன். அது வந்து வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். நமக்கும் ரொம்ப மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ரெண்டாவது, அதிகமாக இந்த சாம்பிராணி போடும்போது வீட்டுக்குள்ளே கொஞ்ச நேரத்துக்கு எந்த கொசு தொல்லையுமே இல்லாத மாதிரி இருக்கும். இப்படி தான் எப்பயுமே ரெகுலராக வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். 6 o'clockலாம் டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு 9 o'clock போல் தான் நாங்கள் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பு மீன் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதையே வச்சு இன்றைக்கி நைட்டுக்குமே சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி பசியே இல்லை. ஆனால் மீன் சாப்பிட்றதுக்காகவே இன்றைக்கி கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நான் சாப்பிட்டேன். ஹஸ்பண்டுக்கும் அப்படியே கம்பெனி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால டின்னர் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எப்போவுமே டிஃபன் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி நான்வெஜ் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த குழம்பு இருக்கும் இல்லையா, அதனால் ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நான் சாப்பாடு வச்சுக்குவேன். இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடு மீதமாயிருச்சு. அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம இந்த பழைய மீன் குழம்போட கஞ்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு மீதமாக இருந்ததை சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காலையில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மீன் பொரித்த எண்ணெய் நான் அப்படியே வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கி மீன் பொரிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த எண்ணெயை நாளைக்கு ஒரு டைம் மட்டும் திரும்பவும் மீன் பொரிக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா குழம்பு தாளிக்கிறதுக்கு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணியிருப்பேன். அதுவும் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ குழம்பையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு சொன்ன மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். காலையிலேக்கு பிரச்சனை இல்லை.
நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சிங்கில் சேர்கிற பாத்திரம் எல்லாமே கையோட கழுவி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நான் தூங்க போவேன். அப்போ தான் எனக்கு மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்.
அப்படியே போட்டுட்டு போனால் கிச்சனும் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி நம்ம ஃப்ரெஷ்ஷாக உள்ள கிச்சனுக்குள்ளே நுழையும் போது இந்த அழுக்கு சாமானெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டென்ஷனாகவே இருக்கும். அதுக்கு நம்ம நைட்டே நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நமக்கு கிச்சன் நீட்டாக ஆகிடும்.
ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து திரும்ப எல்லா இடத்துலையுமே நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோன்னா இப்போ கழுவுற பாத்திரத்தை இந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த டப்பாவில் தான் நான் இப்போதைக்கு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் தண்ணி வடிஞ்சால் கூட உள்ளேயே நமக்கு அடியில் வடிஞ்சிரும் பாத்திரம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதெல்லாம் எப்போவுமே பாப்பா என்னோட பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு அம்மா என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாள். கூடவே வீடியோக்குள்ளேயும் அப்பப்போ என்ட்ரன்ஸ் ஆகிட்டு தான் போவாங்க. நான் பாத்திரம் விளக்குறதுக்கு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா விம் ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் விட்டு இதில் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய சாமான் வந்து கழுவி எடுத்துடலாம். அதோடு இல்லாமல் நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. கழுவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்க் பக்கம் எப்போ வந்தாலுமே உங்களுக்கு அந்த லெமனோட ஸ்மெல் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். பாத்திரத்துலேயுமே அந்த மாதிரி நல்ல ஒரு வாசனை இருக்கும்.
நம்ம சேனல் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ரீசெண்டாக தான் நிறைய பேர் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வந்து ரீசெண்டாக 2021 தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். February 18 தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் வீடியோஸ் எதுவுமே அதிகமாக போடலை. சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோலாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தா சடனாக ஒரு ஹாப்பி நியூஸ் தான், நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. ப்ரெக்னென்ட்டுக்கு அப்புறம் ஆஃப்டர் நான் 1 இயர்க்கு அப்புறம் டெலிவரி, அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் இப்படி சொல்லிட்டு ஒரு 2 இயர்ஸ் வந்து இப்படியே ஓடிடுச்சு. இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் போட்டேன். ஆனால் கண்டினியூவாக நான் போடலை. இப்போ 1 இயராக தான் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். 1 இயர்ஸில் இவ்வளோ ரீச் ஆனது எனக்கு பயங்கர ஹாப்பி தான். லாக்டவுனில் புது புது யூடியூபர் எல்லாமே நிறைய க்ரியேட்டர் ஆனாங்க. லாக்டவுன் டைமில் தான் நிறைய யூடியூபர்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணாங்க நம்ம யூடியூப் பிளாட்ஃபார்மில். எனக்கும் அந்த மாதிரி டைமில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நம்மளும் இதில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதாவது இதில் ஏர்ன் பண்ணணுங்கிறது கண்டிப்பாக இருந்தாலும் அது செகண்ட் தான். ஃபஸ்ட்டு வந்து இது என்னோடய பேஷன் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு பிடிச்ச வேலை, இதை நான் ரொம்ப பிடிச்சி பண்ணுறேன். இதை நான் வந்து என்னோடய ஓன் இதில் நிறைய க்ளீனிங் டிப்ஸு இல்லை வந்து உங்கள் மைண்ட் ரிலாக்ஸேஷன், என்னோடய வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த விஷயத்துக்காக தான் ஃபஸ்ட்டு நான் இதை பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எனக்கு பிடிச்ச விஷயங்களையும் நான் இதில் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட யூடியூப் ஜர்னி இப்போ போய்கிட்டு இருக்கு. நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கலாம். இப்போ பாத்திரம் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஸ்டவ்வையுமே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். என்னோடய ஸ்டவ் வந்து கிளாஸ் ஸ்டவ் தான். அதனால அதுக்குள்ளே வந்து இந்த பிளேட்ஸ் எல்லாம் இருக்கும். இதை தனியாக நம்ம ரிமூவ் பண்ணியே க்ளீன் பண்ணிக்கலாம். 9 o'clockலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 o'clockல க்ளீனிங் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் பிளான் பண்ணுவேன். ஆனால் நான் பிளான் பண்ணுற மாதிரி எப்போவுமே நடக்காது. ஏன்னா லேட்டாக சாப்பிட்டுட்டு அவங்க போய் டக்குன்னு தூங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிச்சனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால தான் சீக்கிரமாக நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட க்ளீனிங் வேலையும் டைமுக்கு முடிஞ்சிட்டா நம்மளும் சீக்கிரமாகவே தூங்க போயிடலாம். இந்த கிளாஸ் ஸ்டவ் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷோ இல்லை வேறு எதுவுமோ போட்டு தேய்ச்சிட வேண்டாம். உங்களுக்கு நல்லா காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு நீங்கள் இதை இந்த கிளாஸ் ஸ்டவ் மேலே க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கிராச்சஸ் எதுவுமே வராது, நல்லா பளபளன்னு இருக்கும். நான் வந்து இந்த பாத்திரம் கழுவுற அந்த விம் ஜெல் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சமாக இதில் போட்டுட்டு நான் துணியால் தான் நான் தேய்க்கிறேன். ரொம்ப நுர வரலனாலும் பரவாயில்ல, அதில் இருக்கிற ஆயில் பிசு பிசுப்பு போனால் போதும். நம்ம ஒரு காட்டன் துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது கிளாஸ் ஸ்டவ் மேலே உங்களுக்கு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். கையோட சிங்கையுமே நல்லா சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாகிடும். எப்போவுமே அழுக்கு சேராமல் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து சிங்க் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதாவது அழுக்கு சேர விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கழுவணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போகாது. அப்போ அப்போ இருக்கிற சாமானை நல்லா கழுவிட்டு சிங்கை நீட்டாக கழுவிட்டிங்கன்னா எப்போவுமே சிங்க் வந்து நல்லா பளபளன்னு க்ளீனாக இருக்கும். நீங்களும் சில்வர் சிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மெத்தடை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், எப்போவுமே நீட்டாக இருக்கும். சிங்கை கழுவி விட்டதுக்கப்புறமா கவுண்டர் டாப் ஃபுல்லாமே ஈர துணியை வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா சிங்க் ஏரியா பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ நீட்டாக இருக்கிற கிச்சன் யாருக்கு தான் பிடிக்காது. காலையில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிச்சனுக்குள்ளே வந்து உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். கையோட இந்த கேஸ் ஸ்டவ்வோட அந்த உள்ளே வைக்கிற பிளேட் க்ளீன் பண்ணி நீட்டாக காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அதில் எடுத்து வச்சிடலாம். சமைக்கும்போது ஏதாவது கொட்டுச்சுன்னா இல்லை பால் பொங்கி கொட்டினாலோ அந்த சில்வர் பிளேட்டில் எல்லாமே கலெக்ட் ஆகிடும். நம்ம சில்வர் பிளேட்டை மட்டும் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம அதில் அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக ரைட் சைடில் இருக்கிற கவுண்டர் டாப்பையுமே ஒரு ஸ்வைப் பண்ணி நல்லா தொடச்சி விட்டுடலாம். பால் கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அந்த மீதம் இருக்கிற பாலையுமே பார்த்திங்கன்னா நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஆல்ரெடி காய்ச்சின பால் தான் அது, கொஞ்சம் நல்லா சூடாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம காலையில் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தூங்க கிளம்பியாச்சு. இந்த வீடியோ கண்டினியூவாக நெக்ஸ்ட் டே மார்னிங் 5 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பள்ளிக்கு தொலை கிளம்பிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நானும் வீட்டில் ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு டீ போட்டு ரெடியாக வச்சுருப்பேன். அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் சேர்ந்து தான் டீ குடிக்கணும். அது வரைக்கும் சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் அதை பார்த்துட்ருப்பேன். நானும் ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு இன்றைக்கி டே வந்து நல்லபடியாக போகணும்னு அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுட்டு டீ போடுறதுக்காக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். நம்ம வீட்டில் எப்போவுமே கறவை பால் தான். கறவை பால் இல்லைன்னா டீ குடித்த மாதிரியே இருக்காது. அதுக்காகண்டி பேக்கெட் பால் குடிக்கவே இல்லைன்னு இல்லை, சில சமயங்களில் பால் கிடைக்காத பட்சத்தில் பேக்கெட் பால் தான் குடிக்கிறோம். அது குடித்தா குடித்த மாதிரியே இல்லை, சுத்தமாக பிடிக்கவும் பிடிக்காது. அதனால நம்ம வீட்டில் எப்போவுமே இந்த கறவை பால் தான்.
பால் காய்ச்சாமலே நம்ம பால் வாங்கினோடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா அந்த மேலே ஆடை வந்து உங்களுக்கு திக்காக வந்து கிடைக்கும். அதை எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வீட்டிலே நெய் ரெடி பண்ணிக்கலாம். பால் வந்து லைட்டாக சூடானவொடனே என்னோடய செல்லக்குட்டிக்கு, அதாவது என்னோடய பூனைக்குட்டிக்கு கொஞ்சமாக பால் எடுத்துருவேன். பச்சையாக பால் கொடுக்க மாட்டேன், லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ணி தான் கொடுப்பேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால அப்படியே கொடுத்தா அவள் குடிக்க மாட்டான். ஏன்னா அவ்வளோ செல்லமாக வளர்ந்த பிள்ளை, வீட்டுக்கு மூத்த பிள்ளை. பாப்பா தவள ஆரம்பிக்கும் போது தான் இந்த பூனைக்குட்டியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம். இப்போ பாப்பாவுக்கு 3 வயசு கம்ப்ளீட் ஆக போகுது. கிட்டத்தட்ட இந்த பூனைக்குட்டி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 2.5 இயர்ஸ் ஆகுது. ஹஸ்பண்ட் தொழுதுட்டு வரும்போது டீக்கு ஸ்நாக்ஸாக சமோசா, இனிப்பு போண்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீ குடிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் இருக்கிற செடிங்களெல்லாம் தண்ணி தெளித்து விடுறதுக்காக வந்துட்டேன். செடிங்க எல்லாமே எந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு நாளைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் என்னோடய வேலை. நிறைய பிளான்ட் வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப ஆசை. இந்த செடிங்கெல்லாம் காலையில் பச்சை பசேல்னு பார்க்குறது மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும். அது பார்த்துட்டதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளே வந்து மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பேன். உள்ளே வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டு பெரிய மனுஷி எப்போவுமே பெட்டில் தான் தூங்குவாள். நான் வந்து தொட்ட உடனே ஃபஸ்ட்டில் அவள் பயந்துட்டா. அதுக்கப்புறமா நான் தான் தெரிஞ்சதுக்கப்புறமா ஓகே ஓகே நம்ம மம்மி தான் அப்படின்னு அவள் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டா. அவளை நான் டச் பண்ணுறது அவளுக்கு இப்போ கோபமாக வருது. ஏன்னா நல்ல தூக்கத்தில் இருக்குது, தூங்குறத டிஸ்டர்ப் பண்ணுறதுனால கோபம் வேறு வருது அப்பப்போ. அதையுமே நான் பொருட்படுத்தாமல் நோண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு வழியாக தூக்கத்தை எழுப்பி விட்டுட்டாளே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெளிச்சு கொடுத்து ரொம்ப ஃபீல் ஆச்சு. சரி ஓகே போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் கண்டிப்பாக அது முழிச்சு என்கிட்ட வந்துடும். ஏன்னா நான் அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்லேயே அதுக்கு பால் ஊற்றுற மாதிரி காமிச்சிருப்பேன். பாலை குடிச்சிட்டு வந்து இப்படி நல்லா உறங்குறாங்க. நம்ம சும்மா விடுவோமா, நானே எந்திரிச்சிட்டு வேலை பார்த்துட்ருக்கேன், நீ என்ன தூங்குற அப்படிங்கிற மாதிரி அதை டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் காளான் கிரேவியும் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். சப்பாத்தி மாவில் உப்பு போட்டுட்டு நம்ம மாவை பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாயிரும். மாவு பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம எண்ணெய் போட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். காளான் கிரேவிக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ காளான் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ரெசிபி வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். காளானையுமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ காளான் கிரேவியுமே செஞ்சாச்சு. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. பவர் கட் ஆனதுனால ரொம்ப டீட்டெயிலாக இந்த கிரேவியோட ரெசிபி வந்து எடுக்க முடியல. கரெக்டாக கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது பவர் கட் ஆயிடுச்சு. அதனால தான் டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. இந்த ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் உள்ள போய் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இப்போ சப்பாத்தியை வந்து நம்ம குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துகிட்டு நம்ம திரட்டி எடுத்துகிட்டு சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம்.
நம்ம வீட்டில் எப்போவுமே சப்பாத்தி ரெடி பண்ணுனா நைட்டில் தான் ரெடி பண்ணுவோம். எப்போயாவது தான் காலையில் நான் சப்பாத்தி ரெடி பண்ணுவேன். அதுவும் ஹஸ்பண்ட் கேட்டால் மட்டும்தான். இன்றைக்கி மஷ்ரூம் வந்து வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால இதை கிரேவி பண்ணி எனக்கு இன்றைக்கி சப்பாத்தி ரெடி பண்ணி கொடு அப்படின்னு கேட்டதுனால காலையில் இன்றைக்கி சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன்.
அவங்களுக்கும் பாப்பாவுக்கும் ஆயில் போட்டு சப்பாத்தி பண்ணிவிட்டு எனக்கு ஆயில் இல்லாமல் 2 சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டேன். ஆயில் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இல்லையா, அதனால தான். சப்பாத்தியோட இந்த காளான் கிரேவி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் முந்திரியை ஊற வச்சு அரைச்சி சேர்த்துருக்கனால வேறு லெவல் ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ் அண்ட் vlogs பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Jaaziyah Kitchen. Tata, பாய்.